Hello guys, welcome back to our channel. Vijay Trisha அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன? அதாவது இப்போ ரீசெண்டாக ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு கைஸ். கீர்த்தி சுரேஷ் அவங்களோட அந்த கல்யாணத்துக்கு வந்து கோவாவுக்கு விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களும் ஒன்றா ஒரே ஃப்ளைட்டில் தனியாக பயணம் செஞ்சதா வந்து ஒரு சில ரூமர்ஸ்லாம் கிளம்புச்சு. அதுக்கான வீடியோவும் ஆதாரப்பூர்வமாக வெளியே வந்துருச்சு. அதாவது அவங்க ஃப்ளைட்டில் இருந்து இறங்கி காருக்கு போக வேண்டிய அந்த வாக்கிங் டிஸ்டன்ஸில் எவனோ வீடியோவை எடுத்து வைரல் ஆக்கி விட்டான். ஸோ தமிழகத்தோட தலைவா இது உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதில் இந்த திமுக வேற வந்து மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் எல்லாம் விஜய் அவர்களை நோக்கி வைக்கிறாங்க. இவ்வளோ நாள் இவர் சினிமாவில் இருந்த மாதிரி தான் இப்பவும் இருக்காரு. தமிழ்நாட்டில் இப்போ வெள்ள நிவாரணம்லாம், அதாவது வெள்ள பாதிப்புகள் அதிகமாக ஏற்பட்டுச்சு. இதை நேரில் போய் பார்க்க இவருக்கு வக்கு இல்லை. ஆனால் ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு, அதுவும் கல்யாணம் ஆயிட்டு வேற ஒரு நடிகையோட தனியாக ஃப்ளைட்டில் போகிற அளவுக்கு இவருக்கு என்ன அவசியம் வந்துருச்சு? அப்போ இன்னும் இவர் நடிகர் சார்ந்த விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காரே தவிர அரசியலுக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையும் இவர் செய்யலை. தமிழக மக்கள் மேலே இவருக்கு அக்கறையே இல்லை. சும்மா மேடை மேலே நின்று பேசுறது மட்டும்தான் லைக். அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகளை வந்து தொடுத்து வச்சாங்க. ஆக்சுவலாக இது என்ன பிரச்சனை அப்படின்னா, விஜய் அவர்களுக்கும் த்ரிஷா அவங்களுக்கும் ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்போ இல்லை சீக்கிரட்டான ரிலேஷன்ஷிப் இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து மக்களுக்குள்ள வந்து நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ ஒரு சில விஷயங்களை பேச போகிறேன். இந்த விஷயங்களை நீங்கள் பாயிண்ட் டு பாயிண்ட் ஒன்று விடாமல் A to Z கவனிச்சிங்கன்னா உண்மையாகவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்களே அனலைஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா, இவங்களோட ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் எங்கே ஆரம்பிச்சிச்சு, சங்கீதா அவங்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் எப்போ ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆக ஆரம்பிச்சிச்சு, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களுக்கும் த்ரிஷா அவங்களுக்கும் எப்போ பிரச்சனை, அதாவது சாரி எப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு உறவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஏப்ரல் 17, 2004. அப்போதான் அந்த கில்லி அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதில் அவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து மக்கள் மத்தியில் நிறையா பேரோட மனசுல வந்து இடம் பிடிச்சிருச்சு. ஸோ இதனாலேயே விஜய் அவர்களும் த்ரிஷா அவங்களும் தொடர்ந்து நிறையா படங்களை வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. 2013 வரை அதிகப்படியான படங்கள் வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒன்றா சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து அவங்க வீட்டில், அதாவது அவங்க வீட்டில் பேசும்போது நான் வந்து த்ரிஷாவை மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசும்போது இது எல்லாமே ஒரு சில விஷயம் இது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியல, இந்த மாதிரிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, அதாவது ஒரு 90% அப்படின்றதான் சொல்ல போறேன். இவர் வந்து விஜய் அவர்கள் வந்து அவங்க வீட்டில் பேச போனதாகவும், அதுக்கு அவங்க வீட்டில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி இல்லை நீ த்ரிஷாவை மேரேஜ் பண்ணவே கூடாது அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி சங்கீதா அவங்கள மேரேஜ் பண்ணி வச்சதாகவும் ஒரு சில நியூஸ் வந்து வெளியே வந்துச்சு. ஸோ சங்கீதா அவங்கள இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு, அவங்களோட ஃபேமிலி ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 2003 கடைசியாக நடித்தார் சார், 2013. ஸோ ஒரு 15 வருஷம் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு தொடர்பும் இருந்துச்சா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியலை. ஆனால் மூவியில் ஒன்றா சேர்ந்து நடிக்கலை. ஸோ நடிக்காமல் இருந்துட்டு ஃபைனலாக லியோ அப்படின்ற படத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. அது ஃபேன்ஸுக்கெலாம் பெரிய ட்ரீட்டாக இருந்துச்சு, இன்க்ளூடிங் மீ. நானும் ஆல்சோ ஒரு விஜய் ஃபேன்ஸ் தான், விஜய் ஃபேன் தான். ஸோ இந்த மாதிரி செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. பர்சனலாக த்ரிஷா வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தனி ஐட்டம் சாங், கோட் படத்தில் மட்டை பாட்டு வரும்ல, அந்த மாதிரி தனி ஐட்டம் சாங்லாம் அவங்க வந்து டான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. விஜய்க்காக அப்படி ஒரு பாடலை இது பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த அளவுக்கு இருக்கும்போது சங்கீதா அவங்களுக்கும் விஜய் அவங்களுக்கும் எப்போ பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட திருமண வாழ்க்கையில் நிறையா பிரச்சனை ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்ததாக வந்து ஒரு சில நியூஸ்லாம் வெளியே வந்துச்சு. ஸோ திரும்ப விஜய் அவங்களும் த்ரிஷா அவங்களும் ஒன்றா சேர்ந்து படம் பண்ணினது காரணத்துக்காக மட்டும்தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நடந்துச்சா, இல்லை இவங்களுக்குள்ள பிரச்சனை நடந்த அந்த நேரத்தில் த்ரிஷா உள்ள புகுந்துட்டாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டில் உங்களுக்கே நல்லா தெரியும், ஒரே ஆண் வந்து நிறைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, பெண்கள் கூட நிறைய கல்யாணம்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அரசியல்வாதிகள் கூட அந்த மாதிரி நிறையா 2-3 கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நடிகர்கள் 2-3 கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப சகஜமாக பேசும் பொருளாயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் இவ்வளோ நாள் த்ரிஷா அவங்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஏற்பட்ட இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பெரிய பிரச்சனையை ஆக்காம, இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்த இந்த நேரத்தில் இதை ஏன் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்பி விடணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ நாள் த்ரிஷா அவங்களும் விஜய் அவர்களும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா? இல்லை அவங்க எப்பவும் போல் அப்போ இருந்த மாதிரி இப்போ வர ஃப்ரெண்ட்ஸ் தான், ஏன்னா அவங்களே ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை அரசியல் தலைவர்கள் வந்து விஜய் அவர்கள் மேலே ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட பரப்பணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை பரப்பி விடுறாங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, நான் இன்னும் சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, see.